ஒரு நீதிக்காக இந்த மக்கள் தன்னெழுச்சியாக நிகழ்விலே தலைமை என்பது மிகவும் முக்கியமானது. அதற்கேற்ப திரு அப்புத்துரை ஆனந்தன் அண்ணா அவர்கள் சிறந்த ஒரு கலைஞர். சுவிஸ் நாட்டிலே எடுக்கப்பட்ட முதல் திரைப்படத்திலேயே அவர் ஒரு சில படங்களில் முதன்மை படம் ஒன்றிலே அவர் நடித்திருக்கின்றார். சிறந்த ஒப்பனைகளை தமிழகத்திலே சென்று செய்திருக்கின்றார். பல இயக்குநர்களோடு அவர் பணியாற்றியிருக்கிறார். வர்த்தகத்துறையிலே பேர்ன் மாநகரத்திலே, சுவிஸ் நாட்டின் தலைநகரத்திலே 35 ஆண்டுகள் ஒருவர் இடைவிடாது தாழ்ந்து விடாது நிமிர்ந்தே நிற்கிறார் என்றால் அவருக்கு ஒரு முறை நீங்கள் கரகோஷம் செய்யலாம். ஏனென்றால் இன்றைய உலகம் வர்த்தக உலகமாகவே இருக்கிறது. ஆகவே அவர் பல சமூக சேவைகளை செய்து கொண்டு எமது மக்களுக்கான சேவையினை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார். அவருடைய சேவைகளை சொன்னால் இந்த நேரம் நீண்டதாகிவிடும் என்கின்ற கனதியோடு உங்கள் அனைவருடைய கரகோஷத்தோடு தலைமை உரையாற்ற அன்போடு பேரன்போடு அழைக்கிறேன் இந்த அரங்கத்திற்கு. எங்கே உங்கள் கரகோஷம்?
பேர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பான உறவுகளுக்கு மீண்டும் ஓர் வணக்கத்தை கூறி இங்கே தலைமை உரை என என்னை அழைத்திருக்கிறார்கள். ஆனால் நான் மேடை பேச்சாளன் அல்ல, இருப்பினும் என்னால் முடிந்தவரை முயற்சிக்கிறேன். இன்றைய விழா நாயகன் மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் அவர்கள் 27 வருடங்கள் பயணித்துள்ளார் என்றால் அது மிகவும் எளிதானது அல்ல. 27 வருஷம் என்னும் ஒரு வருஷம் நாங்கள் கூட்டி சொல்லலாம், 28 வருஷம் அவருடைய பயணம் தொடர்ந்து போயிருந்திருக்கிறது. அவர் கடந்து வந்த பாதைகள் ஒவ்வொன்றும் கரடுமுரடாகத்தான் இருந்தது என்றதை நான் அறிவேன். பத்திரிகைகள் மூலமாகவும் முகநூல் மூலமாகவும் பல பேருடைய செய்திகள் மூலமாகவும் நான் அவரை ஒரு கரடுமுரடான பாதையில் பயணித்த ஒரு மனிதன், அதனால் தான் இன்று இந்த உச்ச நிலையில் இருக்கிறார் என்றால் அது மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் அவர்கள்தான்.
அவரை எனக்கு சிறுவயதில், நான் வேலணையில் பிறந்தவனாக இருந்தாலும் அவரை எனக்கு சிறுவயதில் அதிகம் தெரியாது. அவருடைய செய்திகளில், அவரை பற்றி வருகிற செய்திகளை அவர் பார்த்துத்தான் நான் அவர் யார் என்பதை நான் அறிந்து கொண்டேன். எனது குரு மாணிக்கவாசகர் ஆசிரியருடைய மகன் என்பதை அறிந்து நான் பெருமிதம் அடைந்தேன். அவரை சந்திப்பதற்காக நான் 3 முறை இலங்கை சென்றேன். முதலாவது முறை நான் அவரை சந்திக்க முடியவில்லை. இரண்டாவது முறை அவரை சந்திக்க போயிருந்தேன். அங்கே போனேன். அவருடைய எனது ஆசான் மாணிக்கவாசகர் ஆசிரியர் அவர்களும் அவருடைய தாயாரும் அங்கு இருந்தார்கள். எங்களை அன்போடு கட்டி அணைத்து எங்களை அன்போடு பேசிக்கொண்டிருந்தார்கள் எங்களோடு. அந்த வேளையில் நான் கூறினேன், எங்கள் நீதிபதி இளஞ்செழியன் ஐயா அவர்கள் எங்கே டீச்சர், அவரை நான் பார்க்க வேண்டும் என்று தான் வந்தேன், உங்களையும் பார்க்க வந்தேன் என்று சொன்னேன். அந்த ஆசிரியை, அதாவது எங்கள் மாண்புமிகு மேல் நீதிபதி இளஞ்செழியன் அவர்களுடைய தாயார் கூறினார் என்னிடம், தம்பி அவர் சொல்வழி கேட்கிறான் இல்லை, சொல்வழி கேட்கிறாரே இல்லை. ஏன் டீச்சர், என்ன பிரச்சனை?